Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ஆ அகமது. என் தந்தை பெயர் என் அமானுல்லா. மன்பவுல் உலா தொடக்கப்பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் எடுத்துள்ள தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியம். நாம் வசிக்கும் சுற்றுப்புறங்களை சுத்தமாகவும் மாசில்லாமல் பாதுகாக்க வேண்டிய அவசியமாகிவிட்டது. பிளாஸ்டிக் பொருட்களை அதிக அளவில் உபயோகப்படுத்துகிறோம். வசிக்கும் இடங்கள் சுகாதார கேடாக உள்ளது. இதனால் மனிதர்களுக்கு புது புது நோய்கள் வருகின்றன. நகர பகுதிகளில் வாகன இரைச்சல், எங்கும் தூசு, நிலங்கள் தெரியாத அளவிற்கு வீட்டு மனைகள் என்று வந்துவிட்டன. இதனால் தண்ணீர் பல பல பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகிறது. எல்லாருக்கும் தண்ணீர் வேண்டுமானால் யாரும் சேமிக்க விரும்புவதில்லை. நாளைக்கும் பணம் தேவை என்ற நினைப்பில் அனைவருமே பணத்தை சேமிப்பதில் முனைப்பாக இருக்கிறோம். பல வழிகளை கையாளுகிறோம். எனவே இனி வரும் எதிர்காலத்தில் தண்ணீரின் முக்கியத்துவத்தை உணர்ந்து இளைய தலைமுறையாகிய நீங்கள் நம் மரங்களை நட்டு மண்வளம் காத்து மழையை பெற்று வளம் பெற வேண்டும். எனவே வாழ்நாளில் வருடத்திற்கு ஒரு மரமாவது நட்டு மரம் முழு வளர்ச்சி அடையும் வரை பேணி காத்து மரங்களுடன் ஒன்றிணைவது ஒரு ஆத்மார்த்தமான நிம்மதி கிடைக்க வழிவகை செய்யும். மனிதர்களின் நடவடிக்கையால் நீர்நிலைகள் பெரிதும் பாதிப்படைகின்றன. இதனால் நீர் காசு கொடுத்து வாங்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். பொதுவாக ஒரு வளர்ச்சியடைந்த மரமானது 4 பேர் கொண்ட குடும்பத்திற்கு தேவையான 260 பவுண்ட் அளவு ஆக்சிஜனை உற்பத்தி செய்கிறது. மாணவர்கள் பள்ளிக்கூடத்தில் நோட் பேப்பர்களை கிழித்து வீணாக்க கூடாது. ஏனென்றால் பேப்பர்களை உருவாக்க நிறைய மரங்கள் வெட்டப்படுகின்றன. பனைமரம் அதிக அளவில் நீரை சேமித்து தரும். அதனால் அனைவரும் பனைமரம் வளர்ப்போம், மழைநீரை பெறுவோம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.